So sum of two numbers 528 HCF. HCF 33 அப்படின்னாலே உடனே என்ன பண்ணணும்? உடனே கொடுத்துருக்க நம்பரை 33x 33yன்னு போட்டுருணும். Equal to 528. Therefore x plus y is equal to 528. அப்போ 528 by 33, ஏன்னா காமனாக எடுத்து டிவைட் பண்ணிடலாம். எவ்வளவு? 16. அப்போ x plus y நமக்கு தெரியும். x plus yன்னு எழுதிட்டாவே இந்த x y எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த x y எப்படி இருக்கணும்? சார்பகா எண்களாக இருக்கும், கோப்ரைமாக இருக்கும். இந்த எண்கள் கோப்ரைமாக இருக்கும். அப்ப ரெண்டு நம்பரை கூட்டினா எனக்கு கோப்ரைம் வருது. எத்தனை ஜோடி எண்கள் இருக்கு கண்டுபிடிங்க. 1, 15, 2 கமா வராது. ஏதாவது ஒன்று ஈவன் வந்துச்சுன்னா அது வராது. ஸோ அப்போனா அந்த ஈவன் வரதை விட்டுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 3, 13, 4, 12 வராது. 5, 11, 6, 10 வராது. 7, 9, 8, 8 வராது. அவ்வளோதான். ஸோ மொத்தம் எத்தனை ஜோடிகள் இருக்குது அப்படின்னு பாருங்க. 1, 15, 3, 13, 5, 11, 7, 9. மொத்தம் எத்தனை ஜோடிகள் அப்படின்னா மொத்தம் 4 ஜோடி எண்கள். இது அடிக்கடி பார்த்துருக்கோம், இதே ப்ராப்ளமே பார்த்துருக்கோம். ஸோ 4 ஜோடி எண்கள் உள்ளன. சிலர் 3 போட்டிருக்கீங்க. ஆன்சர் என்னது? 3ஆ 4ஆ சொல்லுங்க. 3 போட்டவங்களுக்கு ஆன்சர் என்ன வருது? 3ஆ 4ஆ? ஓகே, மொத்தம் 4 ஜோடிகள். அடுத்து என்னங்க? The LCM of two numbers is 14 times the HCF. The sum of LCM plus HCF is 600. If one number is 80, find the other number. கொடுத்துட்டாங்க. L LCM னு வச்சுக்கோங்க. LCM is equal to 14h. LCM is equal to 14h னு கொடுத்துட்டாங்க. L plus H 600 னு கொடுத்துட்டாங்க. If one number is 80, then the other number. இது ஒரு தடவை எக்ஸாம்ல கேட்ட அதே டைப் நம்பர் மாதிரி இருக்கு, அவ்வளவுதான். If one number is 80, then the other number கொடுத்துருக்கிறதுல number கொடுத்துட்டாங்க. அந்த நம்பர் வந்து 1 வந்து 80, அடுத்த நம்பர். அப்ப நீங்க முதல் என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இங்க ரெண்டு ஈக்குவேஷன் வருது இல்ல, இந்த ரெண்டு ஈக்குவேஷன்ல இருந்து எல்லையும் ஹெச்சையும் கண்டுபிடிச்சிடலாம். L is equal to 14h இங்க சப்ஸ்டியூட் பண்ணுங்க. அப்ப இங்க சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னா எல்லுங்கிறது 14h, இதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிருங்க. இப்போ 15h is equal to 600. அப்போ what is h is equal to 15 4 60, ஹெச்ங்கிறது 40. அப்போ ஹச் 40னா எல்லு கண்டுபிடிச்சிடலாமா? அப்போ நமக்கு தெரியும் ரெண்டு நம்பரை பெருக்குனீங்கன்னா அது எல்சிஎமே ஹச்சிஎமே பெருக்கிறதுக்கு சமம்னு தெரியும்ல. அப்போ அதை வச்சு நீங்க அடுத்த நம்பரை கண்டுபிடிச்சிடலாம்ல. ஆல்மோஸ்ட் ப்ராப்ளத்தை முடிச்சுட்டு நீங்க ஆன்சர் கண்டுபிடிங்க. ஸோ எல்சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா 14 4. ஸோ எல்சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் 16 56, எல்சிஎம் 560. ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க, எக்ஸுங்கிற ஒரு நம்பரை வச்சுக்கோங்க. எக்ஸுங்கிறது 80, ஒய் எவ்வளோன்னு கேட்க நமக்கு தெரியும். ரெண்டு நம்பரை பெருக்குறீங்க அப்படின்னா அது அதனுடைய எல்சியத்தையும் ஹச்சியத்தையும் பெருக்கிறதுக்கு சமம். ஸோ இது முக்கியம்.
இந்த ஃபார்முலா ரெண்டு நம்பருக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கேன், மூணுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ ஒரு நம்பர் 80, இன்னொரு நம்பர் தெரியாது, 2, திரும்ப இங்கே அடிச்சிங்கன்னா 280. அப்போது இன்னொரு நம்பர் என்ன அப்படின்னா 280 is the other number. அடுத்த கொஸ்டின் இங்கே பாருங்க, ரெண்டு நம்பரோட ப்ராடக்ட் 1445, HCF வந்து பார்த்தீங்கன்னா 17ன்னு சொல்லிட்டாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், HCF எப்பவும் கொடுத்துட்டாங்க அப்படின்னா உடனே அந்த நம்பரை எழுதிடலாம். ஒரு நம்பர் 17 எக்ஸாக இருக்கும், இன்னொரு நம்பர் 17 ஒய்யா இருக்கும். ஒரு நம்பர் 17 மடங்கு, இன்னொரு நம்பரும் 17 மடங்காக இருக்கும். தென் the greatest number, அதில் எது பெரிய நம்பர்னு கேட்குறாங்க. அப்போ அந்த எக்ஸ் ஒய் எதில் பெரிய நம்பர்னு பார்க்கணும். So the product of two numbers is equal to 1445ன்னு சொல்கிறாங்க. அப்போ 17x 17y multiply பண்ணீங்க அப்படின்னா 1445. அப்போ what is XY? எக்ஸ்ஒய்ங்கிறது என்னதுன்னு கேட்குறாங்க. எக்ஸ்ஒய்ங்கிறது என்னது? அடிங்க, அடிச்சு சொல்லுங்க. ஒரு 17 அடிக்கலாமா? ஒரு 17 அடிச்சா 17 8 8 டைம் வரும். 8 7 56, 136 வரும். 136 அப்படின்னா அப்போ 8 85 5, ஸோ 85 வரும். திரும்ப ஒரு 17 அடிங்க, 85 17 அடிச்சா எவ்வளவு? 5 வரும். Therefore xy is equal to 5. ரெண்டு நம்பரை பெருக்குனீங்கன்னா 5ன்னு சொல்றாங்க. அப்போ ரெண்டு நம்பரை பெருக்குனீங்கன்னா 5னா அந்த நம்பர் எப்படி இருக்கும்? ஏன்னா அந்த ரெண்டு நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் நம்பர்ஸாக இருக்கணும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா 1 into 5 is equal to 5. Therefore y is equal to 5. அப்போ y is equal to 5 அப்படின்னா அப்போ 17ஐயும் 5ஐயும் பெருக்கினா தானே அந்த பெரிய நம்பர் கிடைக்கும். சின்ன நம்பர் 17. ஸோ ஒரு நம்பர் 17, இன்னொரு நம்பர் வந்து 85. ஸோ பெரிய நம்பர் கேட்குறாங்க, பெரிய நம்பர் வந்து 85. ஸோ ஒரு நம்பர் 17, இன்னொரு நம்பர் 85. Very good. அடுத்த கேள்வி, மூன்று எண்கள் இந்த விகிதத்தில் இருக்கிறது. LCM வந்து 1200, HCF என்ன? எப்பவுமே மூணு நம்பர் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு நம்பர் 4x, இன்னொரு நம்பர் 5x, இன்னொரு நம்பர் 6x. இந்த எக்ஸ்ன்னு இருக்கே, இந்த எக்ஸ் தான் HCF, ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த எக்ஸ் தான் HCF. இதனோட LCM 1200ன்னு சொல்றாங்க. இந்த மூணு நம்பருக்கு எப்படிங்க LCM கண்டுபிடிப்பீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மூணு நம்பருக்கு LCM எப்படி கண்டுபிடிச்சிங்கன்னா, LCM கண்டுபிடிச்சா என்ன வரும்? எக்ஸ் காமனா எக்ஸால டிவைட் பண்ணீங்கன்னா 4 5 6 வரும். திரும்ப மூணு நம்பருக்கும் இருக்கான்னு பார்க்கணும், அப்படி இல்லைன்னா ரெண்டு நம்பருக்காவது இருக்கான்னு பார்க்கணும். LCM என்ன முடியல, இன்னொரு ஸ்டெப் போடணும். ஸோ அப்போ ரெண்டால வகுத்தீங்கன்னா இங்கே 2, இங்கே 5, இங்கே 3. இப்போ எந்த ரெண்டு நம்பருக்கும் பொது வகுத்தி கிடையாது. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் பெருக்குனீங்கன்னா அதுதான் வந்து எல்சிஎம். எல்சிஎம் 1200ன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இது எல்லாத்தையும் பெருக்குங்க. 5 3 15, 5 2 30, 30 2 60. So therefore this implies 60x is equal to 1200. Therefore x is equal to x வந்து 20 ஆகுது. X 20 அப்படின்னா அதான் இங்கே HCF S X தானே. Therefore x is the HCF. So 20 is the answer. So x is equal to 20. Right. இதுக்கு ஆன்சர் என்ன? நம்பர் மட்டும் மாறி இருக்கு. இதான் அந்த 1 2 மிஸ் ஆச்சுல அந்த கொஸ்டின். 103ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். If LCM of two number is 72, which of the following cannot be HCF? நமக்கு தெரியும் HCF வந்து கொடுக்குற நம்பரை டிவைட் பண்ணும், LCM divide பண்ணும். அப்போ 72 HCF வகுக்கணும். அப்போ கீழ்கண்ட எந்த நம்பர் வந்து 72 வகுக்காத நம்பர் எதுங்கிறதான் ஆன்சர். ஸோ அப்போ ஆன்சர் என்ன? 9 8 72, 12 6 72, 16. ஸோ 16 வந்து எல்சிஎம். இது அடிக்கடி கேட்பாங்க, ரொம்ப சிம்பிள், பார்த்தோன்னே ஆன்சர் பண்ணிடலாம். HCF divides all the numbers, all the given numbers and LCM also. So அடுத்த கொஸ்டின், the smallest number, இது நல்லா புரியுங்க, which when diminished by 3 is divisible by 21, 28, 36, 48, 45. அப்போ நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். இந்த நாலு நம்பருக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். The smallest number which diminished by, அதாவது அப்போ இந்த எல்சிஎம் என்ன கிடைக்குதோ அதோட 3 கூட்டிக்கணும். ஏன்னா அதுல 3 கழிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த நம்பர் இந்த நம்பரால வகுப்படும்னு சொல்றாங்க. அப்ப நீங்க கண்டுபிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னா 21, 28, 36, 45. இதுக்கு முதல் என்ன கண்டுபிடிங்க? Find LCM. முதல் எல்சிஎம் கண்டுபிடிங்க. Very good. So இதுக்கு நீங்க எல்சிஎம் கண்டுபிடிங்க. எல்சிஎம் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா 1260 வந்திருக்கதா சொல்றீங்க. ரைட். அப்போ அந்த 1260 எந்த நம்பரோ அதுல இருந்து 3 கழிச்சிங்கன்னா நமக்கு எல்சிஎம் கிடைக்கணும். அப்போ அதோட 3 கூட்டணும். Therefore 1263 is the answer. அடுத்து find the ratio of the three numbers கொடுத்துட்டாங்க. HCF 24ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ அந்த நம்பர்ஸ் என்னன்னு கேட்குறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், HCF கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுதான் அந்த எக்ஸ்ன்னு சொல்லியிருக்கேன். அப்போ ஒரு நம்பர் 35 x, 55 x, 77 x. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அந்த எக்ஸ் தான் 24ன்னு சொல்லியிருக்கேன். அப்போ அது ஒவ்வொன்றும் என்னது 24ல பெருக்கணும்.
நீங்க கண்டுபிடிச்ச எல்சிஎம் கரெக்டா அப்படின்னு செக் பண்றதுக்கு ஒரு மெத்தட் என்ன அப்படின்னா, எல்சிஎத்தை அந்த நம்பரால வகுப்படணும், வகுப்படும் அப்படின்னு சொல்ல முடியாது. சரிங்களா? அதை வச்சு உங்களால கண்ட முடியாது. எல்சிஎத்தை செக் பண்ணக்கூடிய மெத்தட் அப்படிங்கிறது கிடையாது. திரும்ப எல்சிஎம் கண்டுபிடிக்கிறத தவிர வேற கிடையாது. ஏன் அப்படின்னா சொல்றேன் பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 10, 12, 20 இதுக்கு எல்சிஎம் என்னன்னு கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு என்ன எல்சிஎம் என்னன்னு கேட்டீங்கன்னா 60. சப்போஸ் உங்களுக்கு 120 வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த 60 இந்த 10 வகுக்கணும், 12 வகுக்கணும், 20 வகுக்கணும். 60ஐயும் வகுக்கும், 120ஐயும் வகுக்கும். உங்களுக்கு சப்போஸ் 120 வந்துருச்சு அப்படின்னா இது எப்படி எது தப்புன்னு உங்களால் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? முடியவே முடியாது. இந்த தடவை கரெக்டாக கண்டுபிடிச்சா மட்டும்தான். ஸோ அதனால எல்சிஎத்தை செக் பண்ணக்கூடிய ஒரே மெத்தட் என்ன அப்படின்னா திரும்ப கரெக்டாக எல்சிஎம் கண்டுபிடிக்கிறது தான். அப்படி இல்லை அப்படின்னா இதை ஃபேக்டரைஸ் கண்டுபிடிக்கலாம். அது ரொம்ப பெரிய டிடிஎஸ்ஸான ப்ராசஸ். 10 எப்படி ஃபேக்டரைஸ் பண்ணுவீங்க அப்படின்னா 2 into 5 prime factorisation. 12 எப்படி பண்ணுவீங்க? 4 3 12, 2 ஸ்கொயர்டு இன்டூ 3. 20 எப்படி பண்ணுவீங்க? 10 2 20, ஐநாங்கு 20. ஸோ அப்போ 2 ஸ்கொயர் இன்டூ 4 5, 5 பவர் 1. இப்போ நமக்கு இதை வச்சு எல்சிஎம் கண்டுபிடிக்கலாம். அப்போ what is LCM? So LCM is equal to, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் என்னென்ன நம்பர்லாம் இருக்குது. 2 இருக்குது, 3 இருக்குது, 5 இருக்குது. 2ல அதிகபட்சம் உள்ளது போடுங்க 2, 3ல அதிகபட்சம் உள்ளது போடுங்க 1, 5ல 1. அப்போ இதான் எல்சிஎம். 4 3 12 5 60 ஆன்சர். இது ஒரு மெத்தட். இதை நீங்கள் இதே கண்டுபிடிச்சிட்டு போயிடலாம். There is no other method, there is no shortcut to check, verify the LCM. ஒழுங்கா கண்டுபிடிக்கணும். So what is answer? அப்போ இதை பெருக்குனீங்கன்னா ஆன்சர் வந்துடும். ஐநாங்க 20, 0ல முடியணும். ஐநாங்க 20, அதுவும் 0ல முடியணும். எல்லாங்க 28, 8ல முடியணும். சரிங்களா? ஸோ அதை பார்த்தோன்னே நான் கண்டுபிடிச்சேன். This is an intelligent way of answering the question. So therefore answer is option C. அடுத்த question, the greatest 4 digit number divisible by this. இது என்னங்க? இது என்ன டைப் சொல்லுங்க? என்ன டைப் இது? The greatest 4 digit number divisible by அப்படின்னா என்ன சொல்றாங்க? டிவிசிபிள்னா என்னது? ரிமைண்டர் 0. எல்லா கேஸ்லயும் 0 வருதுன்னு அர்த்தம். அப்போ இது எல்சிஎம். எல்சிஎம் என்னது? இது type 1. LCM type 1. So greatest 4 digit number divisible by 15, 25, 40, 90. So அதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. லாஸ்ட் கொஸ்டின் மாதிரி சிம்பிளிஃபை பண்ண தேவையில்லையா அப்படின்னா என்ன? லாஸ்ட் கொஸ்டின் மாதிரி சிம்பிளிஃபை பண்ண தேவையில்லையா? அது நீங்க வந்து என்னென்னு கொஸ்டின் என்னன்னு புரிஞ்சுக்கணும். இது என்ன கொஸ்டின், இங்க என்ன கேட்டிருக்காங்க, இங்க என்ன கேட்டிருக்காங்கன்னு தெரியும். இங்க நம்ம மூணு நம்பரை மட்டும் தான் கேட்கறாங்க. இங்க அப்படி கிடையாது. இங்க HCF என்னன்னு கேட்கறாங்க. இங்க HCF கொடுத்துட்டாங்க. இந்த ப்ராப்ளம் பாருங்க, HCF கொடுத்துட்டாங்க, நம்பர்ஸ் தான் என்னன்னு கேட்கறாங்க. இது ரொம்ப சிம்பிளான ப்ராப்ளம், பார்த்தோன்னே ஆன்சர் பண்ணலாம். So the greatest 4 digit number divisible by இது பார்த்தோம்.
இது சிம்பிளான கொஸ்டின். ரெண்டு நம்பருக்கு HCF கண்டுபிடிக்க சொல்றாங்க. What is answer? கண்டுபிடிங்க. இதெல்லாம் ஏகப்பட்ட தடவை பார்த்தாச்சு. இரண்டு எண்களுக்கு HCF கண்டுபிடிக்கணும். நீங்களா போடுங்க, இங்க எதுவும் பார்க்காதீங்க. 46 is the answer. தானா வகுத்தல்ல போடுறதுனாலும் போடலாம், பட் அதை விட இதான் எஃபிஷியன்சி மெத்தட். HCF of அதே தான், திரும்ப கண்டுபிடிங்க. இப்போ நீங்க கண்டுபிடிங்க, இதுக்கு HCF கண்டுபிடிங்க. போன மெத்தட் மாதிரியே தான், இதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். 2923, ஒரு 2923 கண்டுபிடிங்க. சூப்பர், 79. வெரி குட், நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க. அடுத்து ஃபைண்ட் the HCF of, இதுவும் HCF தானா? 1 1 34 5 1 3. Find HCF. இதை கழிக்கணும். இதை கழிக்க வர்றதை வந்து இந்த 513 இங்கே கொண்டாந்துடும். அப்படியே 0 வர்ற வரைக்கும் பண்ணுங்க. What is answer? 27 is the answer for this. Very good. Next, இது HCF சொல்லுங்க. இதெல்லாம் எழுதுறேன். 2 power 3 into 3 power 2, 5னா 5 power 1 அர்த்தம். 2 power 2, 3 power 5, 5 power 2, 7 power 5. 2 power 3, 5 power 3 into 7 power 2. இது 7 power 5 தான் நினைக்கிறேன், கரெக்டாக தெரியல, பார்ப்போம். HCF கேட்குறாங்க. HCFனா எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய நம்பர் எழுதுங்க. எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய நம்பர் 2 இருக்குது, எல்லாத்துலேயும் 3 இருக்குது, 5 இருக்குது. சாரி 3 இல்லை பாருங்க, 7 இருக்குது. 3 எழுதக்கூடாது. 3 பாருங்க இல்லை. 3 வந்து ஃபர்ஸ்ட் 2 நம்பர்ல தான் இருக்கு. ஸோ இதில் எது கம்மியோ அதை எடுத்துக்கணும். 2ல் கம்மி 2, 3ல் கம்மி 3 தான் இல்லவே இல்லையே. ஓகே, 5ல் கம்மி 1, 7ல் கம்மி 2. ஸோ அப்போ ஆன்சர் பாருங்க, 4 4 5 20, 20 இன்ட்டு 7 7 49. அப்போது what is the answer? 9 2 18 8, மீதி 1, 4 2 8, 8 1 9, 980. ஆன்சர் இருக்கா? 980 is the answer. Very good. Next, கேர்ஃபுல்லாக ஆன்சர் பண்ணுங்க. சில பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 3 எடுத்திருக்கீங்க. இந்த நம்பருக்கெல்லாம் மீப்போவா கேட்குறாங்க, HCF கேட்பாங்க. மோஸ்ட்லி HCF தான் கேட்பாங்க எல்சிஎத்தை விட. 2 power 3 3 square 4. 4 எப்படி எழுதலாம்? 4 வந்து 2 ஸ்கொயர்னு எழுதலாம். கரெக்டா? அடுத்து 5 ஸ்கொயர்ன்றாங்க. அடுத்து 15ன்றாங்க. 15 எப்படி எழுதலாம்? 3 power 1 into 5 power 1, 3 power 1 into 5 power 1. இப்போ இதுக்கு என்ன கேட்குறாங்க? HCF கேட்க. எல்லாத்துலேயும் காமனாக என்ன HCF இருக்குது அப்படின்னா ஒன்றே கிடையாது. What is answer சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாத்துலேயும் HCF என்ன இருக்கு? HCFங்கிறது எல்லாத்துக்கும் காமனாக இருக்கிறது என்னது? ஒன்றுமே இல்லை. Therefore answer is what? 1. 1 தான் இதுக்கு HCF. So HCF 1. இதே LCM கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீசிமா கேட்டாங்கன்னா ஆன்சர் என்ன? இதுக்கே மீசிமா கேட்குறாங்க. மீசிமா கேட்டால் ஆன்சர் என்ன அப்படின்னா என்ன நம்பர்லாம் எழுதணும் பாருங்க. 2 இருக்கா? 2 இருக்கு. 3 இருக்கா? 3 இருக்கு. 5 இருக்கா? 5 இருக்கு. 2ல அதிகபட்சம் என்னது? 2ல அதிகபட்சம் 3. 3ல அதிகபட்சம் என்ன? 2. 5ல அதிகபட்சம் என்னது? 2. இதை பெருக்கி என்னவோ அதை ஆன்சர் பண்ணணும். So that is the LCM. HCF கேட்டிருக்காங்க. HCFங்கிறது 1. ஸோ இதை தொடர்ச்சி இன்னைக்கு நைட் பார்க்கலாம். டைம் வந்து மோஸ்ட்லி 9 o'clock இருக்கும். Thank you.